ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான கிண்ணத்தப்பம். இது வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து அவ்வளோ அந்த தேங்காய் பாலில் இது செய்யக்கூடிய ஒன்று, அவ்வளோ நல்லா குளிர்ச்சியானது. அதனால் அந்த கிண்ணத்தப்பத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கிண்ணத்தப்பம் அவ்வளோ சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக மென்மையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம வந்து இன்றைக்கி கிண்ணத்தப்பம் செய்ய போகிறோம். இது ரொம்ப குளிர்ச்சியானது. தேங்காய் பால் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தலை தட்டி ஒரு கப்பு, இது அளவு வந்து நூறு கிராம் உள்ள இடியப்ப மாவு, பச்சரிசி இடியப்ப மாவு கடையில் உள்ளது தான். இதில் வந்து ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இது இப்படி இருக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம ஒரு மீடியம் சைஸ் தேங்காய், அதில் பாதி பாதி மூடி நம்ம வந்து இதை வந்து பால் அடித்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பால் அடித்து எடுத்துக்கலாம். சாரி, இப்போ இதை நம்ம பால் அடித்து எடுத்துகிட்டு வருவோம். இதை வந்து நம்ம முதல்ல ட்ரையாக அடிச்சுக்கணும். முதல்ல ட்ரையாக அடிச்சுட்டு வந்து அப்புறம் தண்ணி ஒரு கப்பு ஊற்றி, மாவு எடுத்த கப்பில் ஒரு கப் தண்ணி ஊற்றி முதல்ல அப்புறம் அடிச்சுக்கலாம். முதல்ல ட்ரையாக அடிச்சுட்டு வருவோம். இப்போ இதை நம்ம ட்ரையாக அடித்தாச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் வந்து நல்லா முத்த காயாக இருக்கணும், இளங்காய் போடவே கூடாது. இது முத்த காயில் செஞ்சு பால் எடுத்து நம்ம திக்காக எடுத்து வச்சுக்கணும். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த தேங்காய் வந்து பால் வந்து நெருக்காயாக முத்த காயாக இருந்தால் தான் பால் திக்காக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்து அடிச்சுக்கலாம். இப்போ பால் நல்லா நைஸாக அடித்தாச்சு. இதை நம்ம இந்த மாவு மாவோட வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா பாலை வடிகட்டி எடுத்துக்குவோம். இது நல்லா அமுத்தி கொடுத்தோம்னா பால் நல்லா இறங்கிரும். அது நல்லா இறங்கிருச்சு. இதில் நம்ம ஒன்றரை கப்பு ஊற்றிருக்கோம். இன்னும் ஒரு கப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். போட்டு இதை ஒரு அடி அடிச்சுக்கலாம்.
மிக்சி ஜார்லேயே போட்டு நம்ம அடிச்சுட்டு வரலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ அதே வடிகட்டியில் நம்ம இந்த ஒரு கப் தண்ணி ஊற்றி அடிச்சிருக்கோம். மிச்ச தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். இது நல்லா வடியட்டும். இப்போ இது அந்த பாலும் வடிஞ்சிருச்சு, போதும், எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாவு தேங்காய் பால் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாவில் தான் நான் அந்த தேங்காய் பாலை ஊற்றிருக்கேன். ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். பாலோட அளவு தண்ணி தனியாக நான் ஊற்றலை, அந்த தேங்காய் பாலில் அடித்தது ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். எடுத்து ஊற்றினோம்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த கிண்ணத்தப்பம் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், குளிர்ச்சியானது தேங்காய் பால் சேர்றதுனால. இப்போ இதுக்கு வந்து நாலு ஸ்பூன் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இது போதுமானது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம இதெல்லாம் மிக்ஸ் ஆகுறதும் தேங்காய் பால் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல மனம், அருமையான ஒரு நல்ல மணமாக இருக்கும். இது வந்து நல்லா அந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி இதை செஞ்சு கொடுத்தா நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த லீவு நேரங்களில் பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருக்கிற போது இந்த நேரம் வந்து நம்ம வீட்டில் உள்ளதை ஹெல்த்தியானதாக ஒரு ஸ்நாக் எதுவும் செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது அவ்வளோ நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. தேங்காய் பால் அவ்வளோ ஒரு குளிர்ச்சி, வயிறு வேக்காலமெல்லாம் இதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இது. இது அப்படியே இருக்கட்டும், நல்லா கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். நம்ம இன்னும் ஈஸியாக பவுட்ரு சுகரை வந்து மிக்சியில் அடிச்சும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் சுகரை டைரெக்டாக போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இது கூட ஒரு நாலு பாதாம் பருப்பை நெட்டு வாக்கில் லேஸ் லேஸாக கட் பண்ணியிருக்கிறேன். இதையும் இதில் போட்டுக்கலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும் சாப்பிடும்போது. இது நல்லா நமக்கு ச சுகர்லாம் கரைஞ்சிருச்சு சர்க்கரை. இதை நம்ம வந்து அடுப்பில் வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு இதுதான் ஸ்நாக்கு. இப்போ அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் சைடு எல்லா பக்கமும் நம்ம இதை தடவி வச்சுக்கலாம். இப்போ அதை நம்ம நல்லா தடவியாச்சு. கண்டிப்பாக அவசியமாக இந்த மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் எண்ணெய் அவசியம் அதுங்க. அந்த மற்ற எண்ணெய் நெய்யோ ஏதோ சே பண்ணலாம், தடவலாம். ஆனால் இது தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு அருமையாக கிடைக்கும். இதுக்கு அதுதான் தேங்காய் எண்ணெய் தான் இதில் தடவணும். அந்த ஒட்டாமையும் வரும், அந்த வாசனையும் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு வந்து மாவு வந்து கரைச்சி வச்சாச்சு. இது நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும், இந்த பதத்தில் இருக்கணும். ரெண்டரை கப்பு தான், ஒரு கப்பு மாவு தலை தட்டி எடுத்துக்கணும், அதுக்கு ரெண்டரை கப்பு. இப்போ இந்த இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது முக்கால் அதுக்கு தான் நம்ம ஊற்றணும். முக்கால் பார்த்து கூட கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கீழே கூட குறைச்சி வைக்கலாம். நம்ம அது திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நமக்கு இது கரெக்டாக இருக்கும். நான் முக்கால் இது ஊற்றி வச்சுருக்கிறேன் அந்த பிளேட்டில், கரெக்டாக இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த ஒரு ஸ்டாண்ட் அதுக்குள்ளே போட்டு இந்த பிளேட்டை தூக்கி உள்ளே வைக்கலாம். இப்போ இந்த பிளேட்டை எடுத்து நம்ம இதுக்குள்ளே வைக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி அதுக்குள்ளே ஒரு பிளேட் வச்சு மூடிட்டேன். நீங்கள் அந்த மாதிரி மூடி போட்டுக்கோங்க. தண்ணியை கொதிக்க விட்டுட்டு வச்சிங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வேகும். நம்ம வந்து அடுப்பில் இதை வச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ எதுக்காக வேண்டி இந்த மூடி போட்டிருக்கோம்னா, உள்ள அடியில் இருக்க தண்ணி அந்த மாவுக்குள்ளே போய் விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பிளேட் போட்டிருக்கோம். இப்போ அது மேலே இந்த இட்லி பாத்திரத்தோட மூடியை மூடிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. இருபது நிமிஷம்தான் கணக்கு. நல்லா வெந்துருச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போ நமக்கு ஆறிடுச்சு நல்லா. அப்படியே ஓரமெல்லாம் அப்படியே எடுத்து விட்டோம்னா அது எடுத்து விட்டுட்டு நம்ம கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ கொட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு லைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இப்படி பீஸ் போட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிடும்போது இது அவ்வளோ தேங்காய் ஃப்ளேவரோட ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆற வச்சிடணும். இந்த தேங்காயை பால் எடுக்கிறதுல இந்த திப்பி இல்லாமல் எடுங்க, அது முக்கியமான குறிப்பு. இப்போ இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், எல்லாருமே சாப்பிட்லாம். இது காலையில் நம்ம டிஃபனாக கூட சாப்பிட்லாம், சாயங்கால டயத்தில் ஒரு ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது குளிர்ச்சியானது. இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
நம்ம எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கலாம். இது கேரளாவில் ரொம்ப ரொம்ப விருப்பமாக செய்யக்கூடிய ஒரு இந்த ஒரு இது. இதை வந்து நீங்கள் அடிக்கடி இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. வாங்க, செஞ்சு வச்சாச்சு. நம்ம கிண்ணத்தப்பம் குளு நல்லா குளிர்ச்சியான கிண்ணத்தப்பம் செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.